சில குட்டீஸ் எல்லாமே புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸ் தான். வெங்காயம் விதைக்கிறது, அதுக்கப்புறம் எடுத்து அந்த வீடியோ நான் போட்டிருந்தேன் இல்லையா? ஆக்சுவலி நான் அதை விதைச்சாங்கல்ல, அவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு நினச்சேன். அதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போது நான் இன்றைக்கி தான் சொன்னாங்க, ஐயோ நானும் விதைச்சதில்லை, விதைச்சா வருன்றது தெரியும், எத்தனை நாள் அறுவடை பண்ணுவாங்க என்ன அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பார்த்திங்கன்னா எதுவுமே இதுலேருந்து நம்ம லேர்ன் பண்ணுறது என்னென்னா, விவசாயமாக இருந்தாலும் என்னவாக இருந்தாலும் அதை பற்றி ஓரளவாவது தெரிஞ்சுக்கிட்டு தான் அதில் இறங்கணும், எதுவும் விளையாட்டு இல்லை அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டோம். நான் அதுக்கப்புறம் யூடியூப்பில் நிறைய வீடியோ சர்ச் பண்ணி பார்த்தேன். நான் கேட்டிருந்தேன் அந்த வீடியோவில் எத்தனை நாள் வந்து வெங்காயம் அறுவடை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் நம்மளே போய் பார்த்துக்கலாமே, நிறைய வீடியோஸ் இருக்குமேன்னு பார்த்தேன். அதில் ஒரு பொண்ணு வந்து வீடியோ போட்டிருந்தாங்க, வெங்காயம் நட்டு வைக்கிறதுலேருந்து வெங்காயம் அறுவடை வரைக்கும். இன்னொன்று வெங்காயம் வந்து பூவிலேருந்து வருதுல அந்த விதை, அந்த விதை வச்சு தான் வெங்காயம் வந்து அறுவடை பண்ணுவாங்க, விதைச்சி விடுவாங்க அப்படின்னு சொல்லி சில பேர் நினச்சிட்ருக்காங்க. நானுமே அப்படி தான் நினச்சேன். நான் நினைக்கல, ஆக்சுவலி எனக்கு வந்து ஃபஸ்ட்டு தோணுச்சு வெங்காயம் பூவிலேருந்து விதை வச்சு பண்ணுவாங்களா, இல்லையே வெங்காயம் தானே நட்டு வைப்பாங்க அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் ஒரு குழப்பம் இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விதை வெங்காயம் அப்படின்னு சேல் பண்ணியே நான் பார்த்துருக்குறேன். பெரிய வெங்காயமும் இருக்காது, சின்ன வெங்காயமும் இருக்காது. சைஸில் சொல்கிறேன், மீடியம் சைஸில் இருக்கிற வெங்காயத்தை வந்து விதைச்சி விடுவாங்க. ஸோ வெங்காயம் வந்து பூவிலேருந்து வர்ற அந்த சீட்லேருந்து மட்டும் கிடையாது, வெங்காயத்தையே அப்படியே நட்டு வச்சுமே வந்து பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணலாம், அதுதான் நல்ல மகசூல் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோஸ் பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 45 நாளில் வந்து அந்த பக்க கிளைகள் அதுலேருந்து கிளம்பி வருது பாருங்கள். ஒரு வெங்காயம் வச்சா 4 வெங்காயமாக அது வருமாமா. 55 நாளில் வந்து பூக்கள் வரும். அது டிசம்பரில் விதைச்சா மட்டும்தான் அந்த பூக்கள் பார்க்கலாம், மற்ற நேரத்தில் விதைச்சா அந்த பூக்கள் வராது அப்படின்னு ரொம்ப டீட்டெயிலாக இருந்துச்சு அந்த வீடியோ. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுலேருந்து 67வது நாள் வந்து ஒருத்தவங்க அறுவடை பண்ணியிருந்தாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தேன் 90வது நாள் வந்து அறுவடை பண்ணியிருந்தாங்க. அது வந்து அந்த மண் வளம், நம்ம கொடுக்குற உரம் இதை பொறுத்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நிறைய நான் லேர்ன் பண்ணிட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ இதுக்கப்புறம் நான் ஏதாவது கிச்சன் கார்டன் வந்து நான் வந்து போடணும்னு நினச்சா கூட நான் வந்து ஏதோ போன போக்கில் அப்படின்னு வந்து நான் செய்ய முடியாது. எல்லாமே அது அதுக்கான கால சூழ்நிலை. ஸோ அடுத்து வந்து நான் வந்து நிறைய விதைகள் வந்து ஆர்டர் போட்டிருக்கிறேன் ஒரு சூப்பரான சைட்லேருந்து. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு தான் சொன்னாங்க, விதைகள் வந்து இங்கே வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும்னு சொல்லி. அது மறந்துட்டு நானாக சர்ச் பண்ணும்போது ஓகேன்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஆர்டர் போட்டதில் இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், கீரை, அதுக்கப்புறம் தக்காளியிலே டிஃப்ரெண்ட்டான தக்காளி, அவரையில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அவரை, அப்புறம் வெள்ளரியில் ஒரு 6 வகையான வெள்ளரி, இன்னும் நிறைய விதைகள் வந்து நான் ஆர்டர் போட்டிருக்கேன். அது எல்லாமே வந்ததுக்கப்புறம் விதைச்சி விட்றத உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து சொல்லிக் கொடுப்பேன். நான் பிகினர் இல்லையா, ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க ஜீரோ சிஸ்டர் நானுமே கிட்டத்தட்ட அந்த லெவல் தான். ஸோ வெங்காயம் அறுவடை பண்ணுறது எவ்வளோ நாளுன்றதுல எனக்கு வந்து நல்லாவே எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருச்சு. உன்னை வச்சு பார்க்கும்போது தானே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிது. ஸோ என் குழந்தைங்களுக்கும் நான் அதை சொல்லிக் கொடுப்பேன், அது ஒரு பெரிய ப்ளஸ் எனக்கு. இன்றைக்கி 2024 to 25 Tamizhachi கார்டனோட ஜேர்னி ஒரு லாங் வீடியோ வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் தங்கங்களா. Happy gardening.